அனைவருக்கும் நண்ப அனைவருக்கும் வணக்கம் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி எந்த ஏரியாவிலேன்னு இன்றைக்கி சார் சொல்லுவார்.
வணக்கம் விவசாயிகளே. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா கோயில் பாளையத்தில் வருதியம்பாளையத்தில் இன்ஜெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தம்பிராஜையா தோட்டம்னு சொல்லுவாங்க இந்த தோட்டம். இது பார்த்துட்டிங்கன்னா இப்போது நீங்களே எல்லாமே பார்க்கலாம், சருகு நோய் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு. இதுக்கு ஆல்ரெடி கெமிக்கல் மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே கண்ட்ரோல் ஆகலை அப்படின்றதுனால நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இப்போ நம்ம மூலிமா இன்ஜெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்துட்டிங்கன்னா நேந்திர வாழை, எட்டு மாதம் வாழை இருக்குது. இதுக்கு சருகு நோய்க்கு மட்டும் கிடையாது, மைக்ரோ நியூட்ரிஷனும் நம்ம இன்செர்ட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். எதுக்காகனா தொடை நல்லா தள்ளுறதுக்காகவும் காய் வெயிட்டுக்கும் ஈல்டுக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது நம்ம எல்லா பக்கம் டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணாலுமே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். Thank you.
Okay sir, thank you thank you.
Okay sir, thank you.